வலி எப்படி வலி இந்த வண்டியெல்லாம் எப்படி வளைக்கிறது? இதெல்லாம் எப்படி ரிட்டர்னா இல்ல வளைக்கிறது? அடுத்த அடுத்த இது கூட்டிட்டு போங்க, வாங்க. அடுத்தது பழைய போடுங்க. அடுத்தது
எனது அன்பிற்குரிய பாசத்திற்குரிய கள்ளக்குறிச்சி மக்களே, வணக்கம். நான் உங்களுடைய சந்தன வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யா வீரப்பன் பேசுகிறேன். இப்ப இந்த 2024வது நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியில மைக்கு சின்னத்துல போட்டியிடுற மக்களே, இப்ப இது வரைக்கும் ஒரு 70 ஆண்டா மாத்தி மாத்தி Dmk, காங்கிரஸ், பிஜேபி, ஏடிஎம்கே எல்லாருமே நல்லா ஆட்சி செஞ்சுட்டாங்க. எல்லாருக்கும் நம்ம மாத்தி மாத்தி ஓட்டு போட்டாச்சு. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் நம்மளை எந்த நிலைமையில வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு இலவசத்துக்காக கையேந்திர நிலைமை. 1500 ரூபாய் ஒரு நாள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி கொடுத்து நம்மளை அடிமாட்டு விலைக்கு வாங்குறாங்க. ஆனா நம்மளோட தேவைகள் என்ன? எங்க அப்பா வந்து ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருப்பாரு, நான் என்னைக்கா இருந்தாலும் நாட்டுக்குள்ள வருவேன், என் மக்கள் எனக்காக ஓட்டு போட்டு என்ன ஜெயிக்க வைப்பாங்க, நான் மக்களுக்கான ஒரு சுதந்திரமான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் போகுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த சுதந்திரமான வாழ்க்கை அப்படின்னா என்னன்னா, ஏழ்மையிலிருந்து சுதந்திரம், மன நோயிலிருந்து சுதந்திரம், நோயிலிருந்து சுதந்திரம். இதெல்லாம் எப்படி நடக்கும்? ஒரு அடிப்படை தேவை வந்து கவர்மெண்ட் பூர்த்தி செஞ்சாலே இன்னைக்கு அன்றாடம் நம்ம வந்து காலையில இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் போராட்டம். ஒண்ணு கடன் பிரச்சனை, இல்ல உடம்பு சரியில்லாம போற பிரச்சனை, பிள்ளைகளை கவனிக்கணும், அவங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும், நல்ல உணவு கொடுக்கணும், நீர் கொடுக்கணும், இருக்கும் இடம் கொடுக்கணும். இதெல்லாம் தான் ஒரு மனிதர்களோட தேவையா இருக்கு. இது ஒரு கவர்மெண்ட்டே கண்டிப்பா நல்லபடியா மக்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஒரு தனியார் பள்ளி அளவுக்கு கவர்மெண்ட் பள்ளியை உயர்த்தி கொடுக்கலாம். ஒரு தனியார் மருத்துவமனை அளவுக்கு இருக்கிற வசதிகள் எல்லாமே கவர்மெண்ட் மருத்துவமனையில பண்ணி கொடுக்கலாம். எல்லா மேலை நாடுகளையும் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கிற அரசியல்களும் அரசியல்வாதிகளும் இதுவரைக்கும் அடிப்படை தேவைகள் அப்படின்ற விஷயத்துக்குள்ளேயே வரல. இது வரைக்கும் ஒரு 20 நாளா எல்லா பகுதிகளையும் எல்லா சின்ன சின்ன கிராமத்துக்கும் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். எல்லா மக்களும் ஒரே மாதிரி ஏழ்மையான நிலைமையில இத்தனை இங்க வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ஏரி குளம் ஆறு இத்தனை இருக்குது. இங்க இருக்க ஒகேனக்கல் இதே பகுதிகளில் ஓடுது தென்பெண்ணை ஆறு. இது எல்லாத்தையுமே இணைச்சு நல்ல ஒரு வாய்க்கால் திட்டமா ஏற்படுத்தி இங்க உள்ள விவசாயிகளுக்கு வாழ்வளிக்கலாம். உண்மையிலே விவசாயிகள் எத்தனை ஏக்கர் காடு வச்சிருந்தாலும் இன்னும் ஏழைகளாக இருக்க வேண்டிய சூழ்நிலை, ஒருத்தரை எதிர்பார்த்து இருக்க வேண்டிய சூழ்நிலை. நம்ம மக்கள், நம் தமிழின மக்கள், நம்ம ஏங்க நம்ம மண்ணை நம்பி இல்லாம இன்னொருத்தரை எதிர்பார்த்து நிக்கணும்? இன்னைக்கு அரசியல்வாதிகள் எப்படி வராங்க? நான் வளரணும், என் குடும்பம் வளரணும், என்னை சார்ந்திருந்தவங்க வளரணும் தான் வராங்க. யாராவது அரசியலை மக்கள் சேவையா எடுத்து வராங்களா? இந்த வீரப்பனாருடைய மூத்த மகன் நான் சொல்றேன், அரசியலை மக்கள் சேவை, மக்களின் வளர்ச்சி, சமுதாயத்தின் வளர்ச்சி அப்படின்றத இனிமேல் நான் வாழ்ந்து காமிக்கிறேன். ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் இனிமேல் நான் பாடம் எடுத்து காமிக்கிறேன். அரசியல்னா மக்கள் சேவை என்று. மக்கள் இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கருமலை தொகுதி. இங்க எல்லாம் சுத்தி கருப்பு கருப்பான மலைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்மளோட மலை என்ன பண்றாங்க? வெட்டி வெட்டி வேற ஊருக்கு எடுத்துட்டு போய் விக்கிறாங்க, மண்ணை வாரிட்டு போய் விக்கிறாங்க. நம்மளோட மண்ணை நம்மளோட முன்னோர்கள் நல்லபடியா நம்ம கையில ஒப்படைச்சிட்டு போனாங்க. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏரி குளம் ஆத்துல இருந்து நமக்கு நீர் கிடைச்சதை குடிக்கிறதுக்கு. இன்னைக்கு நம்ம இருக்கிற சூழ்நிலையில நம்ம பிள்ளைங்களுக்கு பாட்டில நீர் வந்துருச்சு. அப்ப அடுத்தது நம்ம பிள்ளைங்களோட நிலைமை என்ன? அப்ப இந்த மாதிரி ஊழல் நிறைஞ்ச மக்களுக்கு எதிரான சம்பாதிக்கிறதே அரசியலுக்கு வர அரசியல்வாதிகள் வேண்டாம். தயவு செய்து யோசித்து ஒரு மாற்ற வழி. நான் ஏன் இங்க நாம் தமிழர்ல வந்து இப்படி நிக்கிறேன் அப்படின்னா, என்னோட அப்பா ஒரு கொள்கையை கடைபிடிச்சாரு. உங்களுக்கு எல்லாம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இலங்கையில இருந்த தலைவரை தெரியும், என்னோட அப்பாவை தெரியும். இவங்க ரெண்டு பேருமே தமிழ் தேசியம் அப்படின்ற கொள்கையை கடைபிடிச்சாங்க. தமிழ் தேசியம் அப்படின்னா என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற மனிதர்கள் மட்டும் இல்ல, மரம் செடி கொடி மண் மழை நீர், மனிதர்கள் வாழும் பகுதியில அது அவங்களோட சொந்த மண்ணு, அவங்களோட இடம். இன்னைக்கு என் இடத்துல நான் சம்பாதிக்க முடியல, நான் வெளியில போய் அகதியா வாழணும்னா என்ன நமக்கான நாடு இது? நம்ம ஏன் ஓட்டு போடணும்? இப்ப ஒரு ஒரு அரசியல்வாதிகளும் எப்படி நம்மளை பாக்குறாங்க? ரத்தமும் சதையுமா இருக்கக்கூடிய உயிர்களா நம்மளை பார்க்கல, அந்த மரியாதையை அவங்க கொடுக்கல. அவங்க நம்மள ஒரு ஓட்டா தான் பாக்குறாங்க. அப்படிப்பட்ட ஓட்டா நம்ம கண்டிப்பா அவங்க இது வரைக்கும் நம்ம ஏதோ நமக்கு தெரியல, ஏதோ எதுவும் பண்ண மாட்டேங்கிறான், 1500 ரூபாய் கொடுக்குறத வாங்கி நம்ம போடலாம்னு நினைச்சிருப்போம். ஆனா அவன் அதே பழக்கத்துக்கு ஏற்படுத்திட்டு கொள்ளையடிக்கிற காசுல இருந்து ஒரு பகுதி அவங்களுக்கு கொடுத்துட்டு ஓட்டை விலைக்கு வாங்கிட்டு போயிடுறான். ஃபுல்லா அவன் அந்த 5 வருஷமும் அதை விட 100 மடங்கு சம்பாதிச்சு அடுத்த லெவலுக்கு போயிடுறான். ஆனா மக்கள் எப்படியான ஏழ்மையான நிலைமையில இருக்கிறோமோ அப்படியேதான் இருக்கிறோம். இதை உணருங்க. நம்ம மண்ணை நம்ம காப்பாத்தணும், நம்ம இடத்த, நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கையை நம்ம காப்பாத்தணும். அதற்கு எங்க கூட கை கோர்த்து நில்லுங்க. எங்களுக்கு கண்டிப்பா மைக்கு சின்னத்துல ஓட்டு போட்டு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
நான் ஜெயிக்கிறேனோ தோக்குறேனோ, எங்கெல்லாம் மக்களின் குரல் நசுக்கப்படுதோ, எங்கெல்லாம் மக்களின் தேவைகள் நசுக்கப்படுதோ, அதிகாரம் என்பது எங்கெல்லாம் மக்களை கஷ்டப்படுத்துறாங்களோ அங்கெல்லாம் இந்த வீரப்பனாரோட மகள் ஒரு போராளியாக, எப்படி எங்க அப்பா ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை காட்டுல நடத்தினாரோ அதே மாதிரி சட்டப்படி கருத்தியல் ஏந்திய போராட்டத்தை இனி இந்த தமிழக மக்களுக்கு நான் அவங்களின் வீட்டு பிள்ளையாக இருந்து என் தந்தையை போல உயிரையும் கொடுத்து உங்க கூட நிக்கணும்னு வந்திருக்கேன். என்னையும் ஆதரிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிமா. பழனிசாமி எங்க வாங்க, முன்னாடி வந்து சொல்லுங்க.
எங்க
ஏங்க நீங்க உங்க ஊர்ல வந்து சொன்ன
இவங்க நம்ம பகுதி பொறுப்பாளர் அக்கா, அவங்க 10 வருஷத்துக்கு மேல இருக்கிறாங்க.
வாங்க முன்னாடி வந்து சொன்னதானே. நீங்க வளைச்சு நிறுத்திங்க வண்டி, யூட்டன் போட்டு நிறுத்த. அவங்களையும் சொல்லு. திருமூர்த்தி
வாமா வாமா, இப்படி வாமா, இப்படி வாமா, வா இப்படி. நோட்டீஸ் கேப்ல அப்படியே ஒன்று கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
இல்ல நீங்க வழி விட்டு கூட அப்படியே முன்னாடி போயிட்டு வாங்க, நேரம் ஆகுதுல்ல.
மைக்ல பேசுறீங்களா? மைக்ல பேசுறேன். மைக் கொடுங்க. மைக் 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 கொடுங்க. ஆமா, என்னமா நீங்க சொன்னாங்க.
இப்ப இருக்க அரசியல்வாதிகள் எப்படி வராங்க? இந்த வரைக்கும் எத்தனை பேரை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாச்சு. அப்படியான எண்ணத்தில் இல்லாம நான் வளரணும், என் குடும்பம் வளரணும், என்ன சார்ந்தவங்க வளரணும் தான் வராங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல இந்த சந்தன வீரப்பனாருடைய மூத்த மகள், என் தந்தை எப்படின்னு உங்களுக்கு தெரியும், அவருடைய ரத்தமே என்னோட உடம்புலயும் ஓடுது. அதே ஒரு வீரியத்தோட வீரத்தோட உங்க மத்தியில இன்னைக்கு நான் வந்து நிக்கிறேன். இந்த மக்களுக்காக நம்ம நிக்கிறோம். அரசியல் என்பதை மக்களுக்கான சேவையாவே செய்யணும். என்னோட வளர்ச்சி என் குடும்பத்தோட வளர்ச்சின்னு செய்யறவங்க மத்தியில அரசியல் என்பது மக்களின் சேவையே அப்படின்றத ஒரு ஒரு அரசியல்வாதிகளுக்கும் இனிமேல் பாடம் எடுத்து காமிக்கணும் அப்படின்றதுக்கு நான் அரசியலுக்கு வந்திருக்கேன். அதே போல பாத்தீங்கன்னா இங்க இது வந்து ஒரு கருமலை மாவட்டம். எல்லா இடத்துலயும் கருமலைகள் இருக்கு. அதை அறுத்து விற்கிறது, மண்ணை வாரி விற்கிறது, மக்களின் இயற்கை சொத்தை கொள்ளையடிக்கிறது, நலத்திட்டம் நலத்திட்டம் மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறது, 1000 பினாமியை போட்டு சொத்தெல்லாம் அவங்க பேர்ல வச்சிருக்கிறது. இதெல்லாம் யாரோட பணம்? நீங்க டாக்ஸ் கட்டுறீங்க, உங்க டாக்ஸ்ல தான் கவர்மெண்ட் இயங்குது. ஆனா இந்த கவர்மெண்ட் எப்படி நடந்துக்குது? இப்ப ஒரு கடவுள் மாதிரி ஒரு கவர்மெண்ட்ன்ற மத்தியில எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா எங்க அப்பாவோட பிரச்சனையில நிறைய தாய்மார்கள் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க, குழந்தைகள் கொன்னு இருக்காங்க, பெரியவர்கள் சின்னவர்கள் நிறைய பேர் உயிர் இழந்திருக்காங்க. இது வரைக்கும் அந்த ஒரு தலைவர்கள் கூட அவர்களுக்கான நியாயத்தை வாங்கி தரல. அப்ப ஒரு கவர்மெண்ட் நினைச்சா நம்மள சாப்பிடவும் செய்யலாம், வாழவும் செய்யலாம். அப்ப அந்த ஒரு இடத்துல ஒரு அயோக்கியனை உட்கார வைக்கணுமா, ஒரு நேர்மையானவனை உட்கார வைக்கணுமா? ஒரு நேர்மையானவனை வந்து நல்ல இடத்துல உட்கார வச்சா இந்த நம்மளோட பிள்ளைங்களோட வாழ்க்கை அடுத்தது காப்பாற்றப்படும். நம்ம முன்னோர்கள் வந்து ஏரியிலையும் குளத்துலயும் ஆற்றுலயும் நமக்கு நீர் வச்சுட்டு போனாங்க குடிக்கிறதுக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நிலைமை எப்படி இருக்கு? பாட்டில தண்ணி வந்துருச்சு. அடுத்தது நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன நிலைமை? அப்ப இப்படி கொள்ளையடிக்கிறது நம்ம நினைக்கிற அரசியலுக்கும் நமக்கு ஒரு சம்பந்தமே இல்ல. நம்ம ஓட்ட போட்டு போய் வீட்டுல உட்காரோம். அதெல்லாம் மக்களே, அரசியல் தான் உங்களோட வாழ்க்கை தரத்தையும் உங்களோட ஊர் தரத்தையும் உங்களோட பிள்ளைகள் தரத்தையும் உருவாக்கும். எத்தனை பேர் போய் தனியார் பள்ளியில சேர்த்துவீங்க? எத்தனை பேர் தனியார் ஹாஸ்பிட்டல் ஒரு அவசர ஆஸ்பத்திரி போடுவீங்க? ஒரு அரசாங்கம் அரசியல் அப்படின்னு நினைச்சா ஒரு நல்ல தனியார் ஆஸ்பத்திரி அளவுக்கு கட்டி கொடுக்கலாம், நல்ல தனியார் ஸ்கூல் அளவுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுதான் ஒரு அரசியல்வாதிகளோட வேலை. அவங்க இதை நோக்கிதான் ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ வந்து செயல்படணும் வரணும். ஆனா இங்க வரவங்க நலத்திட்டம்னு சொல்லி இருக்கிற பணத்தை திருடுறதுக்கு தான் வராங்களே ஒழிய மக்களுக்காக நிக்கணுன்ற நேர்மையான அந்த உணர்வு அவங்களுக்குள்ள எப்படி இருக்குதுன்றது நீங்களே இது வரைக்கும் கண் கூட பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து சிந்தியுங்கள் மக்களே. என் தந்தை குறிப்பிட்டிருந்தார், நான் என் மக்களுக்காக ஒரு சுதந்திரமான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு. அந்த ஒரு கனவை சுமந்துட்டு உயிரையும் கொடுத்தேனும் இந்த மக்களுக்காக என் தந்தை எப்படி கடைசி வரைக்கும் அவர் மாறி போன தடம் வேணா மாற்றப்பட்டிருக்கலாம். ஏன்னா அந்த ஒரு காட்டை சார்ந்திருந்த ஒரு வில்லேஜே வந்துட்டு ஒரு கவர்மெண்டால கைவிடப்பட்டிருந்தது. அப்ப அவங்க வயிற்று பழப்புக்கு எங்க போவாங்க? ஒரு காட்டை நம்பிதான் இருந்தாகணும். அப்படி ஒரு வழிமுறையா வாழ்ந்துட்டு வந்த மக்களை இவ்வளவு சித்திரவதை பண்ணி இந்த மாதிரி பண்ணினதுனால அவர் தடம் மாற வேண்டியது இருந்தது. தடம் மாறினாலும் மக்களுக்காக நின்னார். மக்களுக்காக உண்மையாக சாவும் வரை நின்று ஒரு ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை நடத்தி நான் வந்துட்டு இப்படிதான் மக்களுக்கு நிற்பேன், நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லி எவனுக்குமே பயப்படாம நின்றுட்டு போனார். அதே போல மக்களுக்கு உறுதுணையாக இருந்தார். அதே பாதையில் நானும் வருகிறேன். உங்களுக்கு உறுதுணையாக நிக்கிறேன். உங்க வீட்டு பிள்ளையா, உங்க வீட்டு பெண்ணா நான் உங்க, அதாவது எத்தனையோ எம்பி எம்எல்ஏவை நீங்க பாக்குறது கூட கஷ்டம். இந்த நிமிஷம் உங்க சத்தியம் மட்டும் சொல்றேன், என்ன நீங்க இப்ப எப்படி சாதாரணமா பாக்குறீங்களோ இதே மாதிரிதான் கடைசி வரைக்கும் நான் உங்ககிட்ட இருப்பேன். உங்களோட பிரச்சனைகளை சர்வ சாதாரணமா நீங்க என்கிட்ட வந்து சொல்லலாம். இந்த அரசியல் என்பதை சேவையாகவே செய்யறதுக்காக வந்திருக்கேன். என் தந்தை ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை நடத்தி கவர்மெண்ட்ல இருக்கிற தப்பெல்லாம் சொல்லி காமிச்சிட்டு போயிட்டாரு.
அதே மனநிலையில கருத்தியல் ஏந்திய சட்டப்படியான போராட்டத்தை இந்த வீரப்பனாரின் மகன் மக்களுக்காக, எங்கெல்லாம் மக்கள் போராடுறாங்களோ அவங்களோட தேவைகள் நசுங்கப்படுது, உங்களுக்காக நான் சண்டை போடுறேன், உங்களுக்காக ஒரு போராளியின் பிள்ளை, மக்களின் போராளியாக நான் வருகிறேன், இனிமேல் என் உயிரையும் கொடுத்து. நன்றி, வணக்கம்.
இந்த மக்களுக்கான குரலை பாராளுமன்றத்தில் ஒலிக்க செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். வரிசையின் 10 உள்ள.